தமிழகத்திற்கு குறிவைக்கும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, இந்திய வானிலை மையம் முக்கிய அறிவிப்பு. வங்கக்கடலில் அடுத்த 24 மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்தமானை ஒட்டிய வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 48 மணி நேரத்தில் உருவாகும் என இந்திய வானிலை மையம் நேற்று அறிவித்திருந்தது. இந்த நிலையில் அது தொடர்பான முக்கிய தகவலை இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அந்தமான் கடற்கரை பகுதியில் தற்போது மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த மேலடுக்கு சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வரும் என்றும் இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் வடகிழக்கு பருவமழையின் அடுத்தடுத்த சுற்று தமிழகத்தில் மீண்டும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக வங்கக்கடலில் உருவாகியிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைய முன்தினம் வலுவடைந்து சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனத்த மழையை கொடுத்தது. குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, மதுரை, திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. இந்த நிலையில் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள் பலத்த மழையால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதை காண முடிகிறது. அதேபோல சென்னையை பொறுத்தவரை பூண்டி ஏரி மற்றும் செம்பரம்பாக்கம் ஏரியில் நீர்வரத்து அதிகரித்ததால் வினாடிக்கு 1000 கன அடி என்ற அளவில் தொடர்ந்து நீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் இருக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக உருவான ஃபெஞ்சல் புயலின் தாக்கத்திலிருந்தே இன்னும் பல்வேறு மாவட்டங்கள் மீண்டு வரவில்லை. குறிப்பாக கடலூர், விழுப்புரம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்தன. அங்கு பெய்த கனமழையின் காரணமாக குறிப்பாக திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் உயிரிழந்த சோகத்தை நாம் அறிந்தோம். அதே போல கடலூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட காட்சிகளும் நமக்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம், அதாவது நேற்றைய முன்தினம் உருவாகி இருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுவிழந்திருக்கிறது. இதன் பிறகு பருவமழையின் தீவிரம் குறையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அடுத்த 48 மணி நேரத்தில் அந்தமானை ஒட்டிய வங்கக்கடல் பகுதியில் மீண்டும் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி வரவிருப்பதாகவும் இதனால் தமிழகத்தின் வடக்கு மற்றும் வடகடலோர உள் மாவட்டங்களுக்கு அதி கனமழை இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் போன்ற எச்சரிக்கை தற்போது வரை விடுக்கப்படவில்லை. காரணம், அது எந்த திசையை நோக்கி நகர்கிறது, அப்படி நகரும் திசையில் மேகக்கூட்டங்களினுடைய அளவு, மேகக்கூட்டங்கள் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை பொறுத்துதான் மேகக்கூட்டங்களினுடைய நகர்வையும் அதனுடைய சலனத்தையும் பொறுத்துதான் கனமழைக்கான எச்சரிக்கையை கொடுக்க முடியும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறாங்க.